வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பிசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச அந்த மோட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வர்ஷினியை அவங்க அம்மா ருக்மணி, இனிமேட்டு இந்த வீட்டில் நீ எதுக்காக இருக்கணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இதனால் ரொம்ப வந்து மன உளைச்சலாகி அப்படியே கேஷுவலாக சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, யார்கிட்டையும் வந்து பேசாமல். என் தங்கச்சி இருக்க வேண்டிய இடத்துல இவ இருக்காளே அப்படின்னு சொல்கிறப்ப இதை வச்சு நம்ம ஏதாவது வம்புழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து ஸ்ரீஜா வந்து இசையை தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இசை முன்னாடி நின்னோன்னே, ஏய் எப்படி இருந்தாலும் உன் தங்கச்சியை தான் நான் வீட்டை விட்டு அனுப்புறதாக இருந்துச்சு, அவள் தானே இங்கே மருமகளாக வரணும், பரவாயில்ல அவள் உட்கார வேண்டிய இடத்துல நீ இருக்க, எப்படி இருந்தாலும் உன்னை இந்த வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் அவ பேர் வாங்க வச்சு இந்த வீட்டை விட்டு வெளியில் உட்கார வைக்கிறேன், இல்லாட்டி என் பேர் ஸ்ரீஜா இல்லைன்னு சொன்ன உடனே நம்ம இசைவாணி கடுப்பாயிட்டாங்க. உடனே டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. என்னடி சொன்ன, இது ஒன்றும் உன் வாழ்க்கை கிடையாது, என் தங்கச்சி இந்த இடத்துல இருக்க வேண்டியது, என்னமோ சொன்னியே, என்ன இந்த வீட்டை விட்டு போக வைக்க பார்க்குறியா? நான் நல்லது செய்யறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ யார் எப்படிப்பட்டவங்கிற விஷயத்தெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் நிரூபிக்க போகிறேன். என் தங்கச்சி நிச்சயம் அவ கவலைப்படாத அளவுக்கு நான் திருப்பியும் நல்லபடியாக வாழ்க்கையை அமைச்சு தரப்போகிறேன். உன்னால் என்னடி பண்ண முடியும்? உனக்கே இவ்வளோ கோபம் இருந்துச்சுன்னா நல்லது மட்டும் நினைக்கிறேன், எனக்கு எவ்வளோ கோபம் இருக்குன்னு நியாயமாக பேசிகிட்டு இருக்காங்க நம்ம இசை. போடி போடி, உன்னால் பேச மட்டும்தான் முடியும், நான் யார் எப்படிப்பட்டவன் எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், உன்னால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு? அநியாயம் இங்கே ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் அது நிரந்தரமானு பார்த்தா நிரந்தரமாலாம் இருக்காது அப்படின்னு மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி அதையும் தான் பார்க்கலாமா? பார்க்கலாண்டி. சுபத்ராவே உன்னை வீட்டை விட்டு ஒரு நாள் துரத்துவாங்க, இது நிச்சயம் நடக்க தான் போகுது. என்ன இந்த வீட்டை விட்டு போக வைக்க நீ திட்டம் போடுறியா? மொத நாள் என்ன மொத நாள், இந்த நொடியிலேருந்தே நான் செயல்படுத்தி ஆரம்பிச்சாச்சு. எப்போ நீ ராகவ பக்கத்தில் வந்து உட்காந்துட்டியோ அப்பயே முடிவு பண்ணிட்டேன், இப்போதைக்கு நம்ம காலம் இல்லைன்னு. என்னோட காலம் வர வரைக்கும் இது நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் இனிமேட்டு அப்படியெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் தங்கச்சியோட ஒவ்வொரு கண்ணீருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டியிருக்கும். என்னடி பஞ்ச் டைலாக்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, இது எல்லாம் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சு பேசுறியா? மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடு. இப்போ வர கோவத்துக்கு நான் உன்னை அடித்தாலும் அடிச்சிருவேன்னு இசை வந்து கையை தூக்கி செம்மையாக வந்து மிரட்டுறாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரிடி, நீ ஏன் இந்த அளவுக்கு யோசிக்கும் போது நான் எந்த அளவுக்கு யோசிப்பேன்? நீ இந்த வீட்டை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்க, நான் இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கேன்னு உனக்கே நல்லா தெரியும். பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராகவ் வந்து வராங்க. ராகவ் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு? அம்மா இங்கே வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? உங்கள் மேலே ஏற்கனவே கோவமாக இருக்காங்க, நீங்கள் வேற அவகிட்ட வந்து சண்டை போட்டு இது மாதிரிலாம் மாட்டிக்காதீங்க. கடைசியில் அவள் பிளேட்டை திசை திருப்பி போடுறதுல எக்ஸ்பர்ட். ராகவ், இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை.
என்னை பொறுத்தளவு அது வர்ஷினி மட்டும்தான் என் மனசில் இருக்கா. ஆனால் இவளை எப்படியாவது நம்ம நிரூபித்து உண்மையெல்லாம் வெளியில் கொண்டு வந்துட்டாலே எங்கள் அம்மா அதுக்கப்புறம் நல்ல முடிவாக வந்து எடுப்பாங்க. அதில் எனக்கு துளி கூட வந்து சந்தேகம் இல்லைன்னு ராகவ் வந்து சொல்லிவிட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கிறப்ப ராகவ் ஒரு பக்கம் வர்ஷினி அழுததையே நினச்சிக்கிட்டு சோகமாக இருக்காங்க. விஷால் வேற இதை வந்து பார்க்குறாங்க. விஷால் வந்து எப்படி அண்ணங்கிட்ட என்ன வார்த்தை பேசுகிறதுனே தெரியாமல் அப்படியே வந்து தயங்கி தயங்கி வந்து நிற்கிறாங்க. சரி, இருப்பினும் பேசாமல் இருக்கிறது ரொம்ப தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் காலில் பொத்துன்னு விழுந்துடுறாங்க நம்ம விஷால். அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணே, இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கும், அம்மா இப்படியெல்லாம் வந்து செய்வாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என் மேலே தான் தப்பு, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலண்ணே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம விஷால். டே டேய் எந்திர்றா, முதல்ல எந்திரி, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், உன் மனசில் எவ்வளோ வலியும் வேதனையும் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இந்த அண்ணன் பேச்சை வந்து கேட்பியா அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக கேட்பேண்ணே, நான் என்ன செய்யணும், முதல்ல இசை தான் இந்த வீட்டுக்கேற்ற நம்மளையும் பாதுகாக்க வந்த குலசாமி மாதிரி, ஸ்ரீஜா கிடையாது. அண்ணன் நீ இசை சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கண்ணே, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஆரம்பத்தில் அவன் எனக்கு ஆதரவாக நிற்கிற மாதிரி காட்டி கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் பண்ணிட்டா, விட்டுருண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து விஷால் மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. என்னடா அது, அவன் சொன்னதை நம்ம கேட்டோம், நம்ம சொன்னதை அவன் கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் இசை வந்து பார்க்குறாங்க. அவ்வளோ சீக்கிரம் விஷாலோட மனசுலேருந்து நான் வெளியில் போயிட்டேன், திருப்பியும் உள்ளே வரதெல்லாம் கஷ்டம்தான், அது எனக்கு நல்லாவே தெரியும், விடுங்க ராகவ் நான் பார்த்துக்கிறேன். இனிமேட்டு நம்ம விஷாலோட மனசை வந்து எப்படி மாற்றணும், அதுக்கு போராடுறதை விட நம்ம ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவாக அடிக்கணும். என்ன சொல்கிறீங்க? ஸ்ரீஜாவை பற்றின இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே போதும், அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை காக்க வந்தது நான் தானு தெரிஞ்சிடும், வர்ஷினிக்கும் நல்லபடியாக உங்களுக்கும் நடக்க வேண்டியது நடந்துடும். அதுக்கப்புறம் என்ன, விஷால் என்ன புரிஞ்சுப்பார். அதை விட்டுட்டு விஷால் மனசை மாற்றணும் விஷால் மனசை மாற்றணும்னு நினச்சி நம்ம வேற ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தா இங்கே ஸ்ரீஜா அடுத்தது அடுத்தது மூவ் பண்ணுவா அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் பேசுகிறாங்க. என்ன செமையாக வந்து காமெடி பண்ணிட்டு வந்தாச்சா, நீ வேற, அவள் கொஞ்சம் கூட வந்து பயம் இல்லாமல் இது எல்லாத்துக்கும் நான் உண்டுலன்னு ஆக்குறேன், நீ மட்டும்தான் பழி வாங்குற எண்ணத்தில் இருக்கியா, நான் யார் தெரியுமா அப்படின்னு அவள் என்கிட்ட வந்து பதில் சவால் விட்டுக்கிட்டு இருக்கா. ஸ்ரீஜா இது நல்லதுக்கு இல்லையம்மா, அப்ராணியாக இருந்த அவ இந்த அளவுக்கு வந்து பேசுகிறானா என்ன அர்த்தம்? இதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று தக்க பதிலடி கொடுக்கணும். சுபத்ரா கிட்ட வந்து ஏதாவது ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் நம்ம இந்த வீட்டில் நீ நல்ல பேர் எடுக்க முடியும். பாத்தியா, சாமி ரூமில் வச்சு கூட சின்னதாக அவளை வந்து கோவப்படுத்தி பார்த்தா பாட்டி அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அவளுக்கு சாதகமாகவே மாறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு வாட்டி அப்படி நடக்கக்கூடாது, நம்ம பொறுமையாக நிதானமாக பர்ஃபார்ம் பண்ணாலும் சரியாக வந்து மூவ் பண்ணணுங்கிற மாதிரி யோசிக்கிறாப்புல சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும். ஆமாங்க நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும்.
நம்ம விஷால் கிட்ட ஏதாவது பேசி மனசை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும், அதுவும் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம மனசை மாற்றுற அளவு பேசலைன்னா கூட என்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி சகஜமாக பேசின விஷாலாக மாறிட்டா கூட எனக்கு சந்தோஷம் தான். அவர்கிட்ட முதல்ல சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் அவர் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி அப்படின்னு சொல்லி புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு விஷால் கிட்ட பேசலான்னு வராங்க நம்ம இசை. இசை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விஷால், என்னை மன்னிச்சிருங்க, நான் உன்னை எவ்வளோ நம்பினேன் தெரியுமா? ஆரம்பத்தில் எனக்கு உன்னை சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் கடைசியில் நீ தான் என்னை எல்லா விஷயத்துலையும் காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு நினச்ச. சரி விடு, அது எதுக்காக எதுக்காக நினச்சேன், இதுக்காக தானா? பாத்தியா உன் தங்கச்சியும் என் அண்ணனும் இப்போ எப்படி இருக்காங்கன்னு, ரெண்டு பேரும் வேதனையத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. இது எல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை விஷால், நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. நீ சொல்கிறத நான் எதுக்கு கேட்கணும்? நீ சொல்கிறத எல்லாத்தையும் நம்புறதுக்கு நான் என்ன ராகவா? ராகவ் தானே உனக்கு ஆரம்பத்துலேருந்து இப்படியெல்லாம் வந்து உதவி செஞ்சாப்புல. ஏன்னா அவங்க ரொம்ப அப்பாவியாக இருந்துட்டாங்க, நீ சொல்கிறது எல்லாத்தையும் உண்மைன்னு நம்பிட்டாங்க. ஆனால் ஸ்ரீஜா அப்படிப்பட்டவ கிடையாதுன்னு விஷால் வந்து புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்க. இன்றைக்கி வேணால் நீங்கள் புரிஞ்சிக்காமல் இருக்கலாம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அன்னைக்கு எல்லாமே மாறும், மாறுறப்ப பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இங்கேருந்து வெளியில் போறியான்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ருக்மணி அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா இங்கே என்னென்னலாம் வந்து மாறி போச்சுன்னு, நம்ம பொண்ணை பற்றி யாருமே யோசிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் வந்து ஒதுக்கலை. இனிமேட்டுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.